வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது 3 சைட்டு, மூணுமே இணைஞ்ச மாதிரி சைட்டு, கார்னர் சைட்டுங்க. வடக்கு மேற்கு பார்த்த கார்னர் சைட்டுங்க. வடபுறமும் தார் ரோடு, மேற்புறமும் தார் ரோடு. அந்த மாதிரி ஒரு அருமையான சைட் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த சைட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திருப்பூர் மாவட்டம் பல்லடம், பல்லடத்துலேருந்து மாணிக்காபுரம், அதாவது பல்லடம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 4 கிலோமீட்டர் தொலைவில் நம்ம பார்க்கக்கூடிய சைட் அமைஞ்சிருக்குதுங்க. இதுதாங்க சைட்டு. சுற்றிலும் குடியிருப்பு பகுதிகள் இருக்கக்கூடிய ஏரியா, டீசெண்டான ஏரியா, விஐபி ஏரியா, நல்ல செம்மண் பூமிங்க. ரெண்டு பக்கமே தார் ரோடு, DTCP approved. இந்த மாதிரி அருமையான சைட் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. மிக மிக குறைஞ்ச விலையில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. சைட்டை நீட்டாக சுத்தப்படுத்தி 8 அடியில் கல்லுக்கால் போட்டு டைமண்ட் வலை போட்டு நீட்டாக பாதுகாப்பாக வச்சுருக்காங்க சைட்டைங்க. இந்த சைட்டு தாங்க. சுற்றிலும் குடியிருப்பு பகுதியில் இருக்குதுங்க. ரெண்டு பக்கம் தார் ரோடு இருக்குதுங்க. DTCP approved இருக்குதுங்க. கல்லுக்கால் போட்டு வச்சுருக்காங்க. இந்த சைட்டு தாங்க. சைட்டோட அளவு 30க்கு 60, 1800 ஸ்கொயர் ஃபீட்டு, 4.25 சென்ட்டுங்க. 3 சைட்டு இதே அளவு தானுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோவை லைக் பண்ணி சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள்கிட்ட சைட்டு, வீடு, காடு, தோட்டம் விற்பனைக்கு இருந்தால் சொல்லுங்கள். நம்ம சேனல் வீடியோ எடுத்து ஒளிபரப்பி மார்க்கெட் பிரைஸ்க்கு விற்று கொடுக்கலாங்க. SAMI REALESTATE பல்லடம். உள்ளது உள்ளபடி, சொன்னால் சொன்னபடி. SAMI REALESTATE. இவ்வளவு சிறப்பம்சங்கள் வாய்ந்த ஒரு சென்ட்டின் விலை 3,40,000. பையரும் செல்லரும் மீட் பண்ணி பேசிக்கங்க. நான் மீடியேட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.